அன்பான வாக்காளர் பெருமக்களே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் இன்னல்களை
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்றும் நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை வணங்குகிறேன். என்னை திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற வேட்பாளராக, அதிமுக சட்டமன்ற வேட்பாளராக அறிவித்த மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் எனது நன்றியை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என்னை திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற அதிமுக வேட்பாளராக என்னை பரிந்துரை செய்த என் அரசியல் வழிகாட்டி மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு எனது நன்றியை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
படித்தவர் பண்பாளர் வழக்கறிஞர் சுரேஷ்குமார் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் எனக்கு ஆதரவினை தாருங்கள் அருமை வர்த்தகர்கள் என கேட்டு வர்த்தகர்களுடைய ஆதரவோடு இதோ இருகரம் கூப்பி வணங்கி வந்து கொண்டிருக்கிறார்.
திருத்துறைப்பூண்டி வாக்காளர் பெருமக்களுக்கு ரிங் ரோடு அமைத்து கொடுக்க துரித நடவடிக்கை எடுக்கப்படும். திருத்துறைப்பூண்டி வழக்கறிஞர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான சார்பு நீதிமன்றம் விரைவில் அமைத்து கொடுத்திட துரித நடவடிக்கை எடுக்கப்படும். வழக்கறிஞர்களுக்கு நூலகம் அமைத்து தருவேன் என்று உறுதி கூறுகிறேன்.
Muthupettai அலையாத்தி காடுகள் சுற்றுலாத்தலமாக உள்ளதை மேம்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். முத்துப்பேட்டை தனி தாலுக்காவாக மாற்ற துரித நடவடிக்கை எடுக்கப்படும். திருத்துறைப்பூண்டி நகரில் பாதாள சாக்கடை அமைத்து தரப்படும். திருத்துறைப்பூண்டி பகுதி விவசாய சார்ந்த பகுதியாகும். இந்த விவசாய சார்ந்த பகுதியில் நெல் சாகுபடி அதிகம் செய்து வருகிறோம். இந்த நெல் சாகுபடி முடிந்த பிறகு அதன் பயனாக வரும் வைக்கோல்களை கொண்டு அந்த மூலப்பொருட்களை ஏற்படுத்துவதற்கு தொழிற்சாலை அமைத்து கொடுப்பேன் என்று உறுதி கூறுகிறேன்.
பிரணவ் ஜுவல்லர்ஸின் பழசுக்கு புதுசு ஆஃபர். உங்களோட பழைய தங்க நகைகள் மீது பவுனுக்கு 1000 ரூபாய் கூடுதலாக பெற்றிடுங்கள்.
எனது தந்தை நீதிபதி சின்னப்பா இறந்த பிறகு அவர் பெயரில் நீதிபதி சின்னப்பா அறக்கட்டளை தொடங்கி அந்த அறக்கட்டளை மூலம் ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகைகளை வழங்கி வருகிறோம். மற்றும் ஏழை விவசாயிகளுக்கு கல்வி உதவித்தொகை கொடுத்துள்ளோம். ஆண்டுதோறும் ஒரு அப்பா நினைவு நாளில் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கி வருகிறேன். தொடர்ந்து ஏழைகளுக்கு செய்ய வேண்டிய அனைத்தும் செய்து வருகிறோம். கல்வி அறக்கட்டளை மற்றும் உதவித்தொகை எல்லாமே இந்த அறக்கட்டளை மூலமாக நான் செய்து வருகிறேன்.
திருப்பி வணங்கி வந்து கொண்டிருக்கிறார். பெரியவர்களே, மறந்து விடாதீர்கள், மறந்து இழந்து விடாதீர்கள். உழைக்கின்ற வர்க்கத்தினுடைய ஒப்பற்ற சின்னம் அல்லவா இரட்டை.
ஆரம்பத்திலிருந்து விவசாய குடும்பத்தில் பிறந்து விவசாய குடும்பத்தினுடைய கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் எனக்கு தெரிவதால் விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருப்பேன் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். திருத்துறைப்பூண்டி சட்டமன்றத்தில் ரிங் ரோடு வருவதற்கு அனைத்து முயற்சிகளையும் எடுப்பேன். வணிகர்களின் வளர்ச்சிக்கும் அவர்களின் நன்மைக்கும் உறுதுணையாக இருப்பேன்.
பிரணவ் ஜுவல்லர்ஸின் பழசுக்கு புதுசு ஆஃபர். உங்களோட பழைய தங்க நகைகள் மீது பவுனுக்கு 1000 ரூபாய் கூடுதலாக பெற்றிடுங்கள்.
எனது சொந்த ஊர் கடைத்தேரி கிராமம், திருத்துறைப்பூண்டி தாலுக்கா கடைத்தேரி கிராமத்தில் உள்ளது. எனது தந்தையை ஒரு வழக்கறிஞராக படிக்க வைத்தார்கள். வழக்கறிஞராக அவர் மன்னார்குடியில் சிபிஐ வழக்கறிஞராக தொழில் புரிந்தார். சிபிஐ கட்சிக்காக வழக்குகளை நடத்தி சிறந்த வழக்கறிஞராக மன்னார்குடியில் பணிபுரிந்தார். அதன் பின்பு அவருடைய வக்கீல் தொழில் சிறந்ததாக இருந்ததால் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் முதல் நீதிபதியாக எனது தந்தை சின்னப்பன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். நீதித்துறையில் 20 வருடங்களாக பணிபுரிந்து மாவட்ட நீதிபதியாக பதவி உயர்வு பெற்று காலமானார்.
புயல் பாதுகாப்பு மையம் அமைத்து தரப்படும். திருத்துறைப்பூண்டி வாக்காளர் பெருமக்களுக்கு எந்த நேரமும் என்னை அணுகி உங்களுடைய கோரிக்கைகளை வைக்கலாம். அதை துரிதமாக நடவடிக்கை எடுத்து தீர்வு காணப்படும் என்பதை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திருத்துறைப்பூண்டி வாக்காளர் பெருமக்கள் எனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் உண்மையான மக்கள் இயக்கம். மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இயக்கம். மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்த தலைவியை கொண்ட ஒரு இயக்கம்.
அன்பான வாக்காளர் பெருமக்களே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் இன்னல்களை.